குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கொல்கத்தா ஆர்ஜி கர் அரசு மருத்துவமனையில் நைட் டியூட்டியில் இருந்த பெண் டாக்டர் பாலியல் பலாத்காரம் செய்து கொடூரமான முறையில் கொல்லப்பட்டார். கொல்கத்தா போலீஸ் விசாரித்த இந்த வழக்கு பின்னர் சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. கொடூர காரியத்தை செய்த சஞ்சய் ராய் கைது செய்யப்பட்டான். வழக்கு பதிவு செய்வதில் தாமதம் ஏற்படுத்தியது, தடயங்களை அழிக்க முயன்றது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுக்காக மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் சந்தீப் கோஷ், தலா போலீஸ் ஸ்டேஷன் அதிகாரி அபிஜித் மோண்டல் சில நாட்களுக்கு முன் கைதாகினர். இன்னொரு பக்கம் பெண் டாக்டர் சம்பவம் பற்றி SupremeCourt தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. அந்த வழக்கு இன்று தலைமை நீதிபதி டிஒய் சந்திரசூட் தலைமையிலான 3 நீதிபதிகள் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. மேற்கு வங்க அரசு சார்பில் மூத்த நீதிபதி கபில் சிபல் ஆஜரானார். சிபிஐ அதிகாரிகள், டாக்டர் சங்க நிர்வாகிகளும் ஆஜராகினர். பெண் டாக்டர் பாலியல் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து பெண் டாக்டர்களுக்கு இரவு பணி ஒதுக்க வேண்டாம் என்று சமீபத்தில் மேற்கு வங்க அரசு உத்தரவை போட்டது. அந்த உத்தரவை கடுமையாக சாடிய தலைமை நீதிபதி மேற்கு வங்க அரசை வெளுத்து வாங்கினார். பெண்கள் இரவில் பணி செய்யக்கூடாது என்று எப்படி கட்டுப்பாடு விதிக்க முடியும்? பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதை விட்டுவிட்டு அவர்களுக்கு கட்டுப்பாடு விதிப்பதை எப்படி ஏற்க முடியும் என்று காட்டமாக கேள்வி எழுப்பினார். பின்னர் சிபலுக்கு ஒரு வேண்டுகோள் வைத்தார். சிபல் மேற்கு வங்க அரசிடம் பேசி இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும். மேற்கு வங்க அரசின் உத்தரவை திருத்த வேண்டும். இரவில் பெண்கள் வேலை செய்வதை தடுக்க முடியாது. அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியதுதான் அரசின் கடமை. பைலட், ராணுவ வீரர்கள் மற்றும் பலர் இரவு நேரத்தில் வேலை செய்கிறார்கள் என்று நீதிபதி கூறினார். முன்னதாக இதுவரை விசாரணையில் என்னென்ன நடந்து இருக்கிறது என்பது பற்றிய அறிக்கையை சிபிஐ தாக்கல் செய்தது. விசாரணை அறிக்கையை படித்த நீதிபதிகள் நடந்த சம்பவம் மோசமானது என்றும் மிகவும் கவலை அளிக்கிறது என்றும் மீண்டும் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். பெண் டாக்டர் பெயரை விக்கிபீடியா பயன்படுத்தி இருப்பது பற்றியும் அவரது சிகை அலங்காரத்தை வைத்து கிராஃபிக் போட்டோ சுற்றி வருவதை பற்றியும் சிபிஐ தரப்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா கவலை தெரிவித்தார். உடனே பெண் டாக்டர் பெயரை நீக்க வேண்டும் என்று விக்கிபீடியாவுக்கு நீதிபதிகள் உத்தரவு போட்டனர். அதேபோல் சிபிஐ விசாரணை சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் வெளிவருவதை சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் விசாரணையில் இருக்கும் தடயங்கள், ஆதாரங்கள் வெளியில் வருவது நியாயமானது அல்ல. இப்போது ஆதாரங்களை வெளியிடுவது விசாரணையை பாதிக்கும் என்றும் அறிவுறுத்தினர். போஸ்ட்மார்ட்டத்துக்கான நடவடிக்கைகளை மருத்துவமனை நிர்வாகத்தினர், கொல்கத்தா போலீசார் சட்டப்பூர்வமாக எடுத்தனரா, சம்பவ இடத்தில் தடயங்கள் அழிக்கப்பட்டதா என்பது உள்ளிட்ட விஷயங்கள் பற்றி சிபிஐ ஆய்வு செய்து வருகிறது. கைது நடவடிக்கையை தாண்டி இன்னும் பல உண்மை வெளிச்சத்துக்கு வரக்கூடும். எனவே அதுவரை நாம் காத்திருக்க வேண்டும் என்று நீதிபதிகள் கூறினர்.
மேலும் செப்டம்பர் 12ஆம் தேதி பெண் டாக்டரின் தந்தை எழுதிய கடிதம் பற்றியும் தலைமை நீதிபதி பேசினார். அந்த கடிதத்தில் பல முக்கிய தகவல்கள் இருக்கின்றன. அதில் என்ன இருந்தது என்பது பற்றி வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஆனால் அதில் முக்கிய தகவல்கள் இருக்கிறது. எனவே அந்த கடிதத்தில் இருக்கும் தகவல்களை தங்கள் விசாரணைக்கு சிபிஐ பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அந்த கடிதத்தை நிச்சயம் தங்கள் விசாரணைக்கு சிபிஐ பயன்படுத்தும் என்று சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா உறுதியளித்தார். பெண் டாக்டர் வழக்கு விசாரணை தொடர்பான SupremeCourt நடவடிக்கை அப்படியே லைவாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இதை நிறுத்த வேண்டும் என்று மூத்த வக்கீல் கபில் சிபல் வேண்டுகோள் விடுத்தார். நாங்கள் மேற்கு வங்க அரசு சார்பில் தான் ஆஜராகி உள்ளோம், குற்றவாளி தரப்பில் அல்ல. ஆனால் பெண் வக்கீல் உட்பட எங்கள் குழுவில் உள்ள வக்கீல்களுக்கு கொலை மிரட்டல் வருகிறது. முகத்தில் ஆசிட் வீசிவிடுவோம் என்று மிரட்டுகின்றனர். எனவே நேரடி ஒளிபரப்பை நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். ஆனால் தலைமை நீதிபதி சந்திரசூட் இதை ஏற்க மறுத்துவிட்டார். இந்த வழக்கு மிகவும் முக்கியமானது. மொத்த மக்களும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்ற அறைக்குள் என்ன நடக்கிறது என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே நேரடி ஒளிபரப்பை நிறுத்த முடியாது. அதே நேரம் தங்களுக்கு வரும் கொலை மிரட்டல் பற்றி உரிய விசாரணைக்கு உத்தரவு போடுகிறோம் என்று தலைமை நீதிபதி சந்திரசூட் சொன்னார். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஜூனியர் டாக்டர்கள் சார்பில் ஆஜரான பிரதிநிதிகள் எந்த டாக்டர் மீதும் மேற்கு வங்க அரசு நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டனர். பேச்சுவார்த்தையின் போது முதல்வர் மம்தா அளித்த உத்தரவாதங்களை நிறைவேற்றிவிட்டார். பணிக்கு திரும்புவதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றனர். டாக்டர்கள் மீது மேற்கு வங்க அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காது என்று மூத்த வக்கீல் கபில் சிபல் உத்தரவாதம் அளித்தார். அரசு சார்பில் இது தொடர்பாக பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யும்படி கபில் சிபலை நீதிபதிகள் கேட்டுக்கொண்டனர். அவரும் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்படும் என்று உறுதியளித்தார்.